உங்கள் ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் Reporter Vision. Madurai மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே உள்ள முடுவார்பட்டி கிராமத்தில் தியாகி இமானுவேல் சேகரன் குரு பூஜை விழாவையொட்டி அங்கு அமைந்துள்ள ஸ்ரீ காளியம்மன் கோவிலின் முன்பாக தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சார்பில் பொங்கல் வைத்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் பேருந்து நிலையம் பகுதியில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது படத்திற்கு ஆண்களும் பெண்களும் வான வேடிக்கை மேலதாளம் முழங்க பெண்கள் ஆட்டத்துடன் பால்குடம் எடுத்து ஊர்வலமாக வந்து திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து பாலாபிஷேகம் செய்தனர். முன்னதாக சமுதாய கொடி ஏற்றி வைத்தனர். இவ்விழா ஏற்பாடுகளை முடுவார்பட்டி தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சங்க நிர்வாகிகள் செய்திருந்தனர். பாதுகாப்பு ஏற்பாடுகளை பாலமேடு போலீசார் செய்திருந்தனர். அலங்காநல்லூரிலிருந்து செய்தியாளர் உதயசூரியன்.
சிங்கமடா, மல்லகுல தங்கமடா, எக்குலமும் போற்றுகின்ற இமானுவேல் சேகரடா, இமானுவேல் சேகரடா.